மித்ரா ஆனந்தியை ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ணுறாங்க. நீ அன்புவை லவ் பண்ணுற அப்படிங்கிற விஷயத்த உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும். சொல்லலைன்னா நான் போய் சொல்ல வேண்டியிருக்கும். உன்னால் மகேஷ் ரொம்பவே கஷ்டப்படுறான். அவன் மனசு எப்போ வேணாலும் மாறலாம். உனக்கும் அன்புக்கும் கல்யாணம் ஆனால் மட்டும்தான் மகேஷ் வந்து மனசு மாறுவான் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஆனந்தி இப்போ சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மித்ரா கேட்குற மாதிரி இல்லை, சொல்லியே ஆகணும்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனந்தி அழுதுகிட்டே வந்துடுறா. மித்ரா, சாரி ஆனந்தி, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. நீ அன்புவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் மகேஷ் எனக்கு கிடைப்பான். எனக்கும் மகேஷ் வேணும். மகேஷ் இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க மித்ரா. ஆனந்தி வந்து இதுக்கப்புறமும் இந்த உலகத்தில் மற்றவங்களுக்கு பாரமாக நான் இருக்கவே கூடாது. என் மேலே உயிரையே வச்சிருக்காரு அன்பு. அதனால் அவரை அவரோட வாழ்க்கையை பலிகடை ஆக்க நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டாம், போயிடலாம் அப்படின்னு ஆனந்தி முடிவு பண்ணுறாங்க. அதனால் அவங்க அண்ணனையும் போய் பார்க்குறாங்க. அவங்க அண்ணன்கிட்ட, அண்ணா கடைசியாக உங்களை ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாவான்னு கேட்குறாரு வேலு. ஒன்றும் இல்லைண்ணா, அப்பா அம்மா அதுக்கப்புறம் என்ன உங்களை பார்க்க விட மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. கோகிலாவுக்கும் ஃபோன் பண்ணி, அக்கா நான் நீ நினச்ச மாதிரி எல்லாரையும் ஒன்று சேர்க்குறேன், நீ சந்தோஷமாக தாலி கட்டிக்கணும், எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனந்தி ஏதோ கேஷுவலாக கேட்குறாங்க அப்படின்னு நினச்சி கோகிலாவும் நான் பண்ணிக்கிறேன், நீ ஏன் புள்ள அப்படியெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனந்தி அவங்க அப்பா அம்மா கிட்ட, அக்காவும் கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவா, நானும் அங்கே இருக்க மாட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா ஆனந்தி என்ன சொல்ல வரா அப்படிங்கிறது தெரியாமல், நீ ஏம்மா கவலைப்படுற, அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நாங்களும் சென்னையில் உன் கூடவே வந்து இருக்க போகிறோம், நமக்கு என்ன கழனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனந்தி அழுதுகிட்டே படுத்துருக்காங்க, நாம் சாக போகிறோம் அப்படின்னு நினச்சி.